நீல் சந்தன சந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எம்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குளத்திற்கு அருளினை போற்றி. புலம் புலர இசைந்தனை போற்றி. படிப்புற பயின்ற பாக போற்றி. அடியொடு நடியீறு ஆனான் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதிக்கு பாண்டியனுக்கு அருளினை போற்றி. பொலிவுற நிறைந்த முருக போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்று அறியா நாயேன் உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. எரித்த புராண போற்றி. பரம்பரம் ஜோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி. போற்றி புராண காரண போற்றி. போற்றி சயசய போற்றி. போற்றி போற்றி புராண காரண போற்றி. போற்றி சயசய போற்றி. போற்றி போற்றி சயசய போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஹர ஹர நம பார்வதி பதே. ஓம் கணேசனந்தோ கணபதிகம் நமாமகேஸ்வரம் கவிங்கவினாஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மாணாம் பிரம்மணஸ்பதம். ஓம் மகாகணாதிபதயே நமக. ஓம் ஓம். உலகெல்லாம் வணங்குவதற்கு அரியவன் நிலவூராவி நீர்வழிவேணியன் அளவில் சோதியன் அம்பலத்திலே ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஹரஹர நம பார்வதி பதையே. மன்னுக தில்லை வளரகல் பக்தர்கள் வஞ்சகல் மாயகல பொன்னிசை செய் மண்டபத்துள்ளே புகந்து போலியெல்லாம் விளங்க அண்ணா நடை மடவாளுமை கொண்டு யோகக் கருள் புரிந்து நெறிந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஹரஹர நம பார்வதி பதையே.
எல்லாம் செயல்கோடும் என்னாலை அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அரகர நம பார்வதி பதையே. ஓம் வானாகி மண்ணாகி ஒளியாகி ஒளியாகி ஊனாய் உயிராய் உண்மயமாய் இன்மயமாகி கோணாகி யான் எனது என்று கோணாகி யான் எனது என்று அவரவர் கூத்தாட்டுக்கு வானாகி நின்றாயே என் சொல்லில் வாழ்த்துவானே. அரகர நம பார்வதி பதையே. வாழ்க அந்தனர் வானவரானிலும் வீழ்க தன்புலன் பேதனும் போங்க ஆர்க தீயதெல்லாம் அருண் நாமமே சூழ்க வையகம் முந்தையர் தீர்க்க. அரகர நம பார்வதி பதையே.
ஏ தேவி.
சமஸ்த செயல்துவாரா பிரீத்தியர்த்தம் பரமேஸ்வர மகாதேவியம் பரமேஸ்வரி மகாலிங்கேஸ்வரி சங்கர் நாமேஷாய நம, குணமுசு நாமேஷாய நம, கனகராசி நாமேஷாய நம, சுமதி நாமேஷாய நம, கன்னிராசி நாமேஷாய நம, உத்தரநாச நாமேஷாய நம, விஷ்ணுகோத்திர நாமேஷாய நம, ஜெயபிரகாஷ் சந்திர நாமேஷாய நம, தனுஷ் ராசி நாமேஷாய நம, உத்திராட நட்சத்திர நாமேஷாய நம, விஷ்ணுகோத்திர நாமேஷாய நம. ஓம் சக குடும்பாமா ஆயுள் ஆரோக்கிய மம துக்க நிவாசனாய சந்தியா நாராயணி நமஸ்துதாய ஸ்ரீ நாகாம்பிகா அருளால ஸ்ரீ நாகலிங்கேஸ்வர பரமேஸ்வரி பரமேஸ்வர ஜெகத் மாத்ரே உமா மகேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமேஸ்வர ஜெகத் மாத்ரே மாதேவியம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவ்யாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். அப்படியே சொல்லுங்க எல்லாரும்.
முன்னாடி வரீங்களா? அப்படியே சொல்லி. ஓம் கணாபியாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கபிகந்தகாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விக்னவிநாயகாய நம, ஓம் பாலச்சந்திரகாய நம, ஓம் சிவாய நம, ஓம் மகேஸ்வராய நம, ஓம் சம்பவே நம, ஓம் விநாயகரே நம, ஓம் சசிசேகராய நம, ஓம் வாமதேவாய நம, ஓம் கபாலிகாய நம, ஓம் கௌசிகாய நம, ஓம்
எவ்வளோ நேரம் ரெக்கார்டிங்கு?
ஆ, போயிட்டுருக்கேன்.
போயிட்டு பேசினா கேட்குதா? ஆ, எவ்வளோ எவ்வளோ போயினுக்குதா? என்ன கேட்டேன்? எவ்வளோ நேரம் போயிட்டு?
கட் பண்ணி கட் பண்ணி டெய்லி காலைல காலைல போடுவேன்.
ம். என்ன உங்களுக்கு வெப்சைட் யூடியூபா?
உங்கள் மொபைல் எடுங்க, உங்கள் மொபைல் எடுங்க,
ஆ ஆ
யூடியூப் போங்க.
ஆ ஆ
விபி போடுங்க, Vijay Balan V B B B
பிபியா? BP தானே சொன்னீங்க?
B B
B தானே வியா?
Balan B.
Bala பிபியா?
ம், ஸ்பேஸ் விட்டு பொலிட்டிக்கல் டாக்கு போடுங்க.
பிபி பொலிட்டிக்கல்.